நம்ம எல்லாரோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட் சீரீஸான எம்என் ஸ்டோரியோட அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்கமிங் ஸ்டோரி லைனை பொறுத்த வரைக்கும் பல எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. நாலா பக்கமுமே பல பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஒரு பக்கம் குமரன் எங்கே போனாங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற பல எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. குமரன் என்னவோ பிக் பாஸ் தான் போயிருக்கிறாங்க, அவங்க நல்லபடியாக திரும்ப வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்த்தோம். ஆனால் கங்காவை பொறுத்த வரைக்கும் குமரனுக்கு ஏதாச்சும் ஆயிருக்குமா, அவர் ஏன் கால் பண்ணலை பேசலை அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறாங்க. இப்போ நிவினுமே அவங்கள தேடி மலேசியா போயிருக்கிறாங்க. நாங்கள் அவங்கள பற்றி எந்த ஒரு தகவலும் இல்லை அப்படிங்கிற மாதிரி விஜய் கிட்ட சொல்கிறாங்க. இப்போ விஜய்க்குமே ஆஃபீஸில் பிரச்சனை போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் இப்போ பாட்டியுமே சாரதா அவங்கள சத்தம் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. நீங்கள் வந்ததுல இருந்து என் பேரன் ஒழுங்காக வேலை செய்யலை, அதனால் என் பேரனுக்கு எவ்வளோ கெட்ட பேர் அப்படிங்கிற மாதிரி சாரதா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி பல பிரச்சனைகள்ல இருந்து விஜய் எப்படி ஸ்மூத்தாக கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிற நிறைய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ ஆஃபீஸ் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் 6 மாதம் டைம் கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதால அந்த ப்ராஜெக்டை அவங்க நல்ல விதமாக நடத்தி முடிச்சிருவாங்க. இருந்தாலுமே இப்போ குமரனுக்கு என்னாச்சு, குமரன் எங்கே போனாங்க, அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. ஏன்னா கங்கா மனசுக்குள்ளேயுமே ஒரு பெரிய கவலை இருக்க தான் செய்யுது. அவங்க அப்பா தாத்தா மாதிரி அவங்க ரெண்டாவது மேரேஜ் பண்ணிப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கவலையோடு தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் செகண்ட் மேரேஜ் பண்ணிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சாரதா பாட்டி ரெண்டு பேருமே ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க. அதை நினச்சி தான் அவங்க கலங்கி போய் இருக்கிறாங்க. ஸோ வர்றப்ப அவங்க செகண்ட் மனைவியோட வந்தாங்க அப்படின்னு சொன்னால் ஸ்டோரி நிச்சயமாக சேடாக தான் இருக்கும். நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.